வணக்க மக்களே, நான் VIGITHARAN. ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன். நான் சாவகச்சேரியில் வந்து அந்த சுமதாங்கியல் இடிப்பு தொடர்பாக சாவகச்சேரியின் உதவி தவிசாளர் கிஷோர் அவர்கள் வந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொல்லி போட்டிருந்தான். நிச்சயமாக அதுக்கு ஒரு யாருன்னு தெரியல, ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக வேதனையாக போயிட்டு ஒரு வீடியோ பதிவு போட்டால் அந்த வீடியோ பதிவில் இருக்கிற விடயத்தை மட்டும் தயவு செய்து பாருங்கள். ஒரு வீடியோ பதிவு போட்டால் உடனடியாக எல்லாத்தையுமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனோட ஒப்பிட்டு பார்க்காதுங்க. சமூகம் சார்ந்து நாங்கள் வேறு வேறு வீடியோக்கள்லாம் போடுவோம். நீங்கள் அது சம்மந்தமான ஹெட்லைன் அதில் போட்டிருப்போம் தம்ப்நெயிலில். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு தேவைன்னா மட்டுமே கிளிக் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதுங்க. நாங்கள் இன்னொரு தடவை இழிவுபடுத்தி என்றைக்குமே வீடியோ பதிவு போடுறதில்ல, போட போகிறதும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் இந்த நாட்டின் குடிமகனாக இந்த நாட்டின் சட்ட விதிக்குட்பட்டு நான் என்ன வீடியோ பதிவும் போடுவேன். தயவு கூர்ந்து எனக்கு தெரியும் இந்த நாட்டில் சட்ட விதி என்னென்னு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து எனக்கு நான் என் லிமிட்டோடு தான் நான் வீடியோ பதிவு செய்கிறேன். நான் இப்போ வைத்தியசாலையில் சின்ன ஒரு சத்திர சிகிச்சைக்காக அட்மிட் பண்ணப்பட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து வீடியோ பதிவு காலையிலே போட்டுட்டேன். அதை அப்லோட் பண்ணி விட எப்படி கமெண்ட் பண்ணுறீங்க? ஒரு வீடியோ பதிவு போட்டேன் நான், அது சாவகச்சேரி மக்கள் சார்ந்து ஒரு மக்கள் பிரச்சனை. அது அந்த வீடியோவை அதில் வீடியோவின் கருத்தை மட்டும் பாருங்கள். என்னத்துக்காக அந்த வீடியோ பதிவு போட்டிருக்கு? அந்த வீடியோ பதிவு போட்டதுக்காக இன்னொரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் சண்டைன்னு சொன்னால் அதை ஒப்பிட்டுலாம் பார்க்காதுங்க. நான் போட்ட விடயம் எது சம்மந்தமாக இருக்குது, அது ஓகேயா, சமூகத்துக்கு தேவையான கருத்தான்னு மட்டும் பாருங்கள். அந்த வீடியோவில் எதுவும் புலசரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மனசை வேதனைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது சாவகச்சேரி மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை. அது அவர் வந்து உதவி தவிசாளர், அதாவது சாவகச்சேரி நகரசபையோட உதவி தவிசாளர். அவர் வந்து ஒரு விடயம் தொடர்பாக பேசும் பொழுது வந்து நாம் வந்து ஒரு பொது ஊடகம் நடத்துனாங்க. நாங்கள் வந்து அது சம்மந்தமாக எடுத்து எங்களுடைய யூடியூப் சேனலில் போடுறதுல தவறு கிடையாது. நாங்கள் வந்து நேர்மையாக ஒரு வீடியோ பதிவு செய்யணும். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் எல்லாருடைய வீடியோ பதிவும் செய்வோம். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் ஏகப்பட்ட தடவை வந்து எல்லாருக்குமே தெளிவுபடுத்தியிருக்கேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் தனிப்பட்ட முறையில். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு பொது ஊடகம் நடத்துகிறேன்னா எல்லாருடைய என்ன சொல்கிறது வீடியோ பதிவுகளும் போடுவேன். அது வந்து இன்னொரு தடவை என்றைக்குமே நான் ஒரு வீடியோ பதிவு செய்யும் பொழுது வந்து யாரையுமே அசிங்கப்படுத்துகிற மாதிரி எதுவும் வார்த்தை இருந்தால் அதை டிலீட் பண்ணித்தான் அந்த வீடியோ பதிவு செய்வேன். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏகப்பட்ட என்ன சொல்கிறது இன்னொரு நபர்களை இழிவுபடுத்தின ஆடியோ வீடியோக்கள்லாம் என்னுடைய இருக்குது. இருந்து நான் ஏன் இப்போ அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னால், எந்த சேனலில் வந்து இன்னொரு தடவை இழிவுபடுத்தி எந்த வீடியோ பதிவும் செய்யக்கூடாதுன்ற கொள்கையோடு இருக்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து இந்த என்ன நீங்கள் வந்து என்ன சொல்கிறது தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்குள்ளே உட்புகுத்த பார்க்குறீங்க. இப்படி ஒரு கமெண்ட்டை போடும் பொழுது வந்து இன்னொரு நபர் அதுக்கு லைக் போடுறாரு. அப்போ எனக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் குழிவிட பார்க்குறீங்க. புரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் ஒரு ஊடகம் நடத்துகிறேன். நான் வந்து எல்லாரையுமே அனுசரித்து போகணும். அதை தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். நான் வீடியோ பதிவு போடும் பொழுது வந்து உள்ளுக்கு ஒரு விடயம் வெளியில் ஒரு விடயம் தமிழ்னா போட மாட்டேன்.
உள்ளே என்ன இருக்கோ அதை தான் வெளியில் போடுவேன். அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோ பதிவு இருந்தால் மட்டும் பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் அது சார்ந்தவர்கள் கிளிக் பண்ணி பார்ப்பார்கள். உங்களை நான் புல சொல்லலை. ஏன்னு சொன்னால் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை வந்து நேசிக்கிறீங்க, அது ஓகே. நானும் அவர் சார்ந்த செய்திகள் எதுவும் எனக்கு கிடைக்கப்பெற்றால் நிச்சயமாக நான் வந்து அதை வீடியோ பதிவாக போடுறேன். நான் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி அரசியல் சம்பந்தமான விடயங்கள் அனைத்துமே நான் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். என்ன நீங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களோட கோத்து விட்டு என்ன சொல்கிற அவருக்கும் எனக்கு சண்டை எடுக்க பார்க்காதுங்க. இதுக்கு முதல் ஒரு வீடியோ பதிவு போட்டு நான் அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை பிடிக்காதவர்கள் வந்து என்னை கிழிச்சு தொங்க விடுறாங்க. எல்லா பக்கத்துலேயும் அடி வேண்ட முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இனி யாருக்குமே பதில் போட மாட்டேன். கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணிடுவேன். தயவுசெய்து என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து சமூகம் சார்ந்து சமூக பிரச்சனைகள் சார்ந்து வீடியோ பதிவு செய்கிறேன் நான். ஏன் இதை நீங்கள் இவ்வளோ கதைக்கிறீங்க தானே, சமூகம் சார்ந்து இந்த செம்மணி தொடர்பான வீடியோ பதிவுலாம் ஏகப்பட்ட போட்டிருக்கோம். யாருமே எந்த ஆதரவும் தெரியல. உங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு பரபரப்பு தேவைப்படுது. சமூகம் சார்ந்து இவ்வளோ பிரச்சனைகளை உங்களை இந்த வீடியோ ஊடாக பேசுகிறோம். அன்றைக்கு செம்மணியில் நடந்த போராட்டம் தொடர்பாக ஏகப்பட்ட வீடியோ பதிவு போட்டிருக்கோம். யாருமே எந்த ஆதரவும் தெரியலையே. நாட்டுக்கு தேவையான வீடியோ பதிவுகள் போட்டால் பார்க்குறீங்கல்ல, அதில் ஒரு சில நபர்கள் வந்து சொல்கிறாங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுடைய வீடியோ பதிவு செய்யாமல் நாட்டுக்கு நல்லதை செய்யுங்க, நாட்டுக்கு நல்லதான ஏகப்பட்ட வீடியோ பதிவு போடுறோமே, என்ன ஆதரவு தாரீங்க? ஒரு ஆதரவும் தர கிடையாது. என்னை பொறுத்த மாட்டேங்கி நான் நேர்மையாக எல்லா வீடியோ பதிவும் செய்கிறேன். அதே சமயத்தில் வந்து இந்த வீடியோ செய்யுங்க செய்யாதுங்கன்னு யாருமே சொல்லாதுங்க தயவு செய்து. ஆனால் எனக்கு தெரியும் இந்த நாட்டின் சட்ட விதிக்குட்பட்டு நேர்மையாக கண்ணியமாக யாரையுமே இழிவுபடுத்தாமல் வீடியோ பதிவு செய்ய எனக்கு தயவு செய்து எனக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்குமெண்டா அந்த அவரை நான் கேவலப்படுத்தினா நீங்கள் கேள்வி கேளுங்க. நான் அப்படி கேவலப்படுத்தி என்றைக்குமே வீடியோ பதிவு செய்ய மாட்டேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நான் சாவகச்சேரியில் இருக்கிறேன். சாவகச்சேரியில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் சாவகச்சேரி நகரசபை அதில் தலையிடும். தலையிடும் பொழுது அந்த பிரச்சனையை நான் எடுத்து வீடியோ பதிவு செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்வாதிகாரம். என்ன இப்போ எந்த பேச்சு உரிமையை தடுக்கிற மாதிரி இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், நடுநிலைமையாக எதுவும் பேச முடியும், இன்னொருத்தர் இழிவுபடுத்தாமல் பேச முடியும். அதை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்க. தயவுசெய்து என்ன நீங்கள் அந்த இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்குது, மனவேதனையாக இருக்குது. தயவுசெய்து எல்லாருமே இதை கவனத்தில் கொள்ளுங்க. நான் வாழ்கிற ஒரு நகரத்தில் வந்து ஒரு பிரச்சனை, அந்த நகரசபை அதில் தலையிடும் பொழுது வந்து அந்த வீடியோ பதிவாக நான் போடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே எனக்கு வியப்பாக இருக்குது. உண்மையாகவே இது வேதனைப்படுறேன் நான்.